ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. கொல்லூரில் தவம் இருக்கும் மூகாம்பிகே, எங்கள் குறைகளையே போக்கிடுவாய் மூகாம்பிகே. கொல்லூரில் தவம் இருக்கும் மூகாம்பிகே, எங்கள் குறைகளையே போக்கிடுவாய் மூகாம்பிகே. நல்லறிவு வழங்கிடுவாய் மூகாம்பிகே, எங்கள் ஞான ஒளி பெருக்கிடுவாய் மூகாம்பிகே. நல்லறிவு வழங்கிடுவாய் மூகாம்பிகே, எங்கள் ஞான ஒளி பெருக்கிடுவாய் மூகாம்பிகே. ஓம் சக்தி ஓம் சக்தி. மாங்காட்டில் தவம் இருக்கும் காமாட்சியே, எங்கள் மாசுகளை அகற்றிடுவாய் காமாட்சியே. மாங்காட்டில் தவம் இருக்கும் காமாட்சியே, எங்கள் மாசுகளை அகற்றிடுவாய் காமாட்சியே. ஓங்காரம் முழங்குகின்றோம் காமாட்சியே, உடன் ஓடியே நீ வந்திடுவாய் காமாட்சியே. ஓங்காரம் முழங்குகின்றோம் காமாட்சியே, உடன் ஓடியே நீ வந்திடுவாய் காமாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி. புகழ் சூழும் ஆனைக்கா ஈஸ்வரியே, எம்மை புனிதராக்கு அகிலாண்ட ஈஸ்வரியே. புகழ் சூழும் ஆனைக்கா ஈஸ்வரியே, எம்மை புனிதராக்கு அகிலாண்ட ஈஸ்வரியே. அறமோங்கும் காந்திமதி நெல்லையிலே, உந்தன் அருந்தவத்தால் புகழ் பெறுவோம் பாரினிலே. அறமோங்கும் காந்திமதி நெல்லையிலே, உந்தன் அருந்தவத்தால் புகழ் பெறுவோம் பாரினிலே. ஓம் சக்தி ஓம் சக்தி. முக்கடலில் தவம் இருக்கும் தமிழ்குமரியே, எங்கள் மோன நிலை வளர்த்திடுவாய் தமிழ்குமரியே. முக்கடலில் தவம் இருக்கும் தமிழ்குமரியே, எங்கள் மோன நிலை வளர்த்திடுவாய் தமிழ்குமரியே. எக்கணமும் ஈசனுடன் உனை காணவே அம்மா இன்னருளை பாய்ச்சிடுவாய் தமிழ்குமரியே. எக்கணமும் ஈசனுடன் உனை காணவே அம்மா இன்னருளை பாய்ச்சிடுவாய் தமிழ்குமரியே.
மருவத்தூரில் தவம் இருக்கும் ஆதிசக்தியே -எங்கள் மனங்களிலே வாழ்ந்திடுவாய் ஆதிசக்தியே மருவத்தூரில் தவம் இருக்கும் ஆதிசக்தியே -எங்கள் மனங்களிலே வாழ்ந்திடுவாய் ஆதிசக்தியே கர்வமிதை விலக்கிவிட்டோம் ஆதிசக்தியே உன் கருணை மழை பொழிந்திடுவாய் ஆதிசக்தியே கர்வமிதை விலக்கிவிட்டோம் ஆதிசக்தியே உன் கருணை மழை பொழிந்திடுவாய் ஆதிசக்தியே ஓம் சக்தி ஓம் சக்தி. மாமதுரை ஆட்சி செய்யும் மீனாட்சியே -எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாய் மீனாட்சியே மாமதுரை ஆட்சி செய்யும் மீனாட்சியே -எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாய் மீனாட்சியே ஓம் என்னும் மொழியில் இருக்கும் மீனாட்சியே இந்த உலக மக்களை வாழ வைப்பாய் மீனாட்சியே ஓம் என்னும் மொழியில் இருக்கும் மீனாட்சியே இந்த உலக மக்களை வாழ வைப்பாய் மீனாட்சியே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.